نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஃபஜருடைய தொழுகையில் சூரத்துல் ஜும்ஆ ஓதப்பட்டது. அந்த ஜும்ஆவிலே அல்லாஹ் ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறான், நபியே நீங்கள் சொல்லிவிடுங்கள், எந்த மரணத்தை பார்த்து நீங்கள் விரண்டோடுகிறீர்களோ, எந்த மரணத்தை நீங்கள் வெறுத்து ஒதுக்குகின்றீர்களோ, அந்த மரணம் நிச்சயமாக ஒரு நாள் உங்களை பிடித்தே தீரும் என்று சொல்லிவிடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வாயிலாக அல்லாஹ் மரணத்தினுடைய நிலையை பற்றி இந்த உம்மத்திற்கு எச்சரிக்கிறான். உலகத்தில் எத்தனையோ மதங்களும் மார்க்கங்களும் இருந்த போதிலும் எல்லா மதங்களும் கருத்து வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு எந்தவிதமான வேற்றுமையும் இல்லாமல் எல்லோரும் ஒப்புக்கொள்ளுகிற ஒரு காரியம் எதுன்னு பார்த்தோம்னு சொன்னால் மரணம் மட்டும்தான். உலகத்தில் எந்த மதத்தை சார்ந்தவர்களோ அல்லது சமயத்தை சார்ந்தவர்களோ மதம் மரணம் இல்லை என்று யாரும் சொல்லுவதில்லை. யாரும் மரணத்தை நம்பாமல் இருப்பதில்லை. எல்லோரும் ஒத்துக்கொள்கிறார்கள், மரணம் எல்லோருக்கும் உண்டு, மனிதனாக பிறந்துவிட்ட எல்லோருக்கும் மரணம் உண்டு என்று எல்லோரும் என்ன செய்கிறாங்க, ஒத்துக்கொள்கிறார்கள். அல்லாஹ்வும் குர்ஆனில் குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஜீவராசியாக இருக்கிற எந்த ஒரு ஜீவராசியும் அது மரணமாகித்தான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, மரணம் என்பது நிச்சயம் நமக்கு ஒரு நாள் வரும் என்பதில் யாருக்கும் எந்த விதமான ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. இருந்த போதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தை வந்து நீங்கள் அல்லாஹ்ட்ட கேட்காதீங்கன்னு சொல்லி நமக்கு சொன்னாங்க. லா யத்தமன்னைன் அஹதுக்கும் அல் மௌத், உங்களில் யாரும் என்ன செய்ய வேண்டாம், அல்லாஹ்விடத்திலே மரணத்தை கேட்டு வாங்காதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மரணப்படணும், மௌத்தாகணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யாதீங்க, ஆசைப்படாதீங்க. ஹதீஸுகளில் வருது, மரணம் அப்படிங்கிறது மதீனாவில் இருந்தால் மதீனாவில் வஃபாத்தாகணும்னு சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்டான், அப்படி கேட்டு வஃபாத்தானா அவங்களுக்கு என்னுடைய ஷஃபாத்து வாஜிபின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸுகள் எல்லாம் உண்டு. இப்போ நாம் அல்லாஹ்விடத்தில் வந்து மரணத்தை மதீனாவில் கேட்கலாம், அது வேற. நம்முடைய மரணம் நல்லதாக அமைய வேண்டும், பரக்கத்தாக அமைய வேண்டும்னு கேட்கறதுல தப்பு இல்லை. ஆனால் நான் மௌத்தா போகணும்னு என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. அதே போல் எனக்கு துன்யாவில் மரணம் இப்படி வர வேண்டும், அப்படி வர வேண்டும், முசீபத்தான மரணங்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால் ஒரு சஹாபி துஆ செஞ்சாங்க.
யா அல்லாஹ், இந்த உலகத்தில் எனக்கு நீ என்ன செஞ்சிரு, நீ என்ன நோயை கொடுத்து என்னை கஷ்டப்படுத்தினாலும் பரவாயில்ல, ஆனால் என்னை நீ மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி துஆ செஞ்சார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதை கேட்டுவிட்டு, நீங்கள் ஏன் அப்படி துஆ செஞ்சீங்க? அல்லாஹ்விடத்தில் துன்யாவிலேயும் ஆஹிரத்திலையும் எனக்கு ஆஃபியத்தை கொடு, துன்யாவிலேயும் நல்லா வாழ வச்சிரு, ஆஹிரத்திலையும் என்னை நீ மன்னிச்சிரு அப்படின்னு என்ன செய்யலாமே, அல்லாஹ்விடத்தில் கேட்கலாமே, ஏன் நீங்கள் நோய் நொடிகளை கேட்குறீங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன செஞ்சாங்க, தடுத்தாங்க. அல்லாஹ்விடத்தில் நோய் நொடிகளை கேட்கவும் கூடாது, அதே போல மரணத்தையும் என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. அல்லாஹு தாலா நம்முடைய ஆயுட்காலங்களை நீட்டித்தர வேண்டும் என்று துஆ செய்ய வேண்டும். வாழும் காலமெல்லாம் நல்ல அமல்கள் செய்து வாழ வேண்டும் என்று ரப்பிடத்தில் கேட்க வேண்டுமே ஒழிய மரணத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, எந்த காலத்திலேயும் அதை உடனே மௌத்தா போகணும்னு ஆசைப்படக்கூடாது. அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 விதமான மரணங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். இந்த உம்மத்தையும் பாதுகாப்பு தேடி தருவதற்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். 7 மரணங்கள் என்ன? முதலாவது மரணம் மௌத்துல் ஃபுஜுஅத் என்று சொல்லக்கூடிய திடீர் மரணங்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நல்லா இருப்பார், நல்லா திடகாத்திரமாக இருப்பார், ஆரோக்கியமாக இருப்பார், திடீர்னு ஒரு அட்டாக், என்ன காரணத்தினால மௌத்தா போனார்னே தெரியல, திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை, உடனடியான மௌத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மௌத்தை விட்டு பாதுகாப்பு தேடினாங்க. என்ன காரணம்னு சொன்னால், இந்த தௌபாவினுடைய பாக்கியம் கிடைக்காம போயிடும். ஒரு நாள் 2 நாள் படுக்கிறோம், 3 நாள் படுக்கிறோம், உடம்பு சரியில்லாமல் ஒரு வாரம் படுக்கிறோம் அப்படிங்கும்போது சில நேரங்களில் நாம் இந்த மௌத்தில், இந்த மரணத்திலேயே, இந்த மருந்திலேயே நாம் மூத்தா போயிடுவோம், இந்த நோயிலேயே நாம் வந்து வஃபாத் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு நோயாளிக்கு லேசான ஒரு சந்தேகம் வந்தால் கூட, ரப்பே என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, நான் என்னென்ன காரியங்கள்லாம் செஞ்சுருக்கிறேன், என் பாவத்தை நீ எப்படியாவது மன்னிச்சிருன்னு ரப்பிடத்தில் தௌபா செய்வதற்கான ஒரு அவகாசம் அவனுக்கு என்ன செய்யுது, கிடைக்குது. நிறைய பேர் அப்படி துஆ செஞ்சு நாம் என்ன செஞ்சுருக்கிறோம், வாழ்க்கையில பார்த்துருக்கிறோம். ஆனால் திடீர் மரணம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு தௌபாவினுடைய அவகாசம் தர்றதில்லை, கடனை அடைப்பதற்குண்டான அவகாசத்தை தர்றதில்லை. அதே மாதிரி திடீர் மரணத்தினால அவனுடைய திட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவனுடைய குடும்பம் நிலை குலைஞ்சு போயிருது. இப்படி ஏராளமான பிரச்சனைகள் திடீர் மரணத்தில் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர் மரணத்தை விட்டும் பாதுகாவல் தேடினார்கள். அதே மாதிரி நீரில் மூழ்கி இறப்பதை விட்டும் பெருமானார் பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள். அதே போல கட்டிடங்களுடைய இடிபாடுகளுக்கு இடையில் சிக்கிக்கொண்டு மரணப்படுவதை விட்டும் பெருமானார் பாதுகாப்பு தேடினார். தீயிலே கருகி இறந்து போவதை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடினார். அதே போல் ஐந்தாவது, ஏதேனும் ஒரு பொருட்களில் போய் நாம் விழுந்து மௌத்தா போகிறது. மிக மோசமான ரொம்ப கூர்மையான கொடூரமான மிஷின்கள் இருக்குது, இயந்திரங்கள், அதில் சிக்கி மௌத்தா போகிறது. பெருமானார் அதை விட்டும் பாதுகாவல் தேடினார். அல்லது வேறு ஏதேனும் பொருட்கள் நம்மீது விழுவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாமளும் இதில் போய் விழுந்து மௌத்தா பெறக்கூடாது, மற்ற பொருட்கள் நம் மீது மோதுவதை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆக்சிடென்ட் இருக்குது, அதே போல் வேறு கனமான பொருட்கள் நம்ம மேலே விழுந்துடுறது, இந்த மாதிரியான பொருட்கள் நம் மீது விழுந்து மௌத்தா போவதை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். ஏழாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்தில் பயந்து கோழைத்தனமாக புறமுதுகிட்டு ஓடி வரக்கூடிய சமயத்தில் ஏற்படக்கூடிய மரணம், அந்த நேரத்தில் கொலையுண்டு போவதை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அது ஒரு பெரும்பாவம். போர்க்களத்தில் நின்று எதிர்த்து போராடி வஃபாத்தானா ஷஹீதனுடைய அந்தஸ்து இருக்குது. அதே நேரத்தில் கோழைத்தனமாக திரும்பி நாம் ஓடி வந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய மரணம் அப்படிங்கிறது ஒரு மோசமான மரணம் அது. அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விட்டும் என்ன செய்திருக்கிறார்கள், பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். இப்போ 7 விதமான மரணங்களை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். நாமளும் என்ன செய்யணும்னா இந்த 7 விதமான மரணங்கள், பொதுவாகவே அல்லாஹ்விடத்தில் மரணத்தை கேட்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக இந்த 7 விதமான மரணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்முடைய எண்ணங்களை அங்கீகரிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.